கைஸ், நம்ம Thanisha Promoters கொண்டு வந்திருக்க இன்னைக்கு சூப்பரான ஒரு புது வீடு தாங்க பார்க்க போறோம். இந்த வீடு லொகேஷன் பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் பீடி காலனில தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. 1 சென்ட் லேண்ட் ஏரியா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கார்னர் பிளாட்டு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். உள்ள போனோடனே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ்ல ஒரு ஹாலு, செல்ஃப் வசதியோட இருக்குங்க. சூப்பரான ஒரு வீடு. தனிப்பட்டா பத்திர சொத்து இருக்குங்க. Direct owner. இந்த வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 16,99,000 மட்டும்தாங்க. ஃபிக்ஸடு கிடையாது, சின்ன ஒரு நெகோசியபிள் பண்ணிக்கலாம். அட்டாச் பாத்ரூம் பாருங்க, வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கு, ஷவரோட இருக்குதுங்க. உப்பு தண்ணி இருக்கு, நல்ல தண்ணி கிடையாது. வீடு வந்து நேரில் வந்து பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன ஃபேமிலி வந்து இருக்கலாங்க. சூப்பரான ஒரு வீடு. நேரில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் வந்துடும், இந்தியன் டாய்லெட்டு. மாடி மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாகவே ஓப்பனில் தாங்க இருக்கும். நம்ம வீடை சுற்றி பாருங்க, அக்கம் பக்கத்தில் வந்து நிறைய வீடு நிறைய இருக்குது. நேரில் வந்து வீடை வந்து பாருங்க. இந்த வீடை பற்றி மேலும் டீட்டெயிலுக்கு ஸ்கிரீன்ல வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.